வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன்.
வணக்கம்.
பொதுவாக ஐயா, சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக குணம் எப்படி இருக்கும்?
பொதுவாக அந்த சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிவாத குணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே சிம்மம் அப்படிங்கிறத வந்து ஒரு சிங்கம் வீடுன்னு சொல்கிறது. சிங்கம் அப்படிங்கிறது என்ன பண்ணும், ஒரு ஃபாரஸ்ட்டில் ராஜாவாக இருக்கணும்னு நினைக்கும். யாருடைய பேச்சையும் கேட்காம தனக்குன்னு ஒரு பவர் எடுத்துக்கிட்டு டாமினேஷனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ பொதுவாகவே சிம்ம லக்னம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் டாமினேஷன் கேரக்டர் வந்து ரொம்ப அதிகாரம் தோரணையோட டாமினேஷனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க. ஈகோ வந்து அதிகமாக பார்ப்பாங்க. தன்னை யாரும் குறை சொல்லக்கூடாது, தான் ஒரு இடத்துல முதன்மையாக இருக்கணும், தன்னோட பெருமைகளை வெளியில் பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கேரக்டர். அதே சமயத்தில் ரொம்ப இலகிய மனசாகவும் இருப்பாங்க. ஏன்னா அது காலபுருஷத்துக்கு 5வது வீடு. குழந்தை மனசுக்காரங்களும் சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு தன்மை, எமோஷ்னலி வீக் பர்சனாகவும் அவங்க இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அழுகிறது, சின்ன விஷயத்துக்கு கூட எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறது, அந்த மாதிரி தன்மைகள்லாம் வந்து இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு இருக்கும்.
பொதுவாக ஐயா, சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம் எந்த அளவுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற 12 லக்னத்திலேயே சிம்ம லக்னக்காரங்களுக்கும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் மட்டும்தான் ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா சிம்ம லக்னக்காரங்களுக்கு 2ஆம் அதிபதியாக யார் வராங்களோ அவங்களே 11ஆம் அதிபதியாக வருவாங்க. ஸோ அப்படின்னா 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக புதன் பகவான் வரார். ஸோ அப்போ அந்த புதன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதற்கான சில ஆக்டிவேஷன்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து யாருக்குமே கிடைக்காது. வருமானமும் வந்துடும், கூடவே லாபமும் சேர்ந்து வந்துடும். அப்போ என்ன மாதிரியான ஆக்டிவேஷன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது புதன் சம்மந்தம், புதன்னாலே வாக்கு தொழில் அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் வாய் வழியாக ஜீவனம் நடத்தக்கூடிய ஒரு துறையை தேர்ந்தெடுத்தாங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு போகலாம். இப்போ வக்கீலாக இருக்கிறது, ஜோதிடராக இருக்கிறது, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி துறையெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அப்போ அவங்க எந்த பாதையை நோக்கி தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும்.
பொதுவாக ஐயா, சிம்ம ராசி சிம்ம லக்னங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறையா ப்ராப்ளங்கள்னு பார்க்குறோம். அது எப்படிங்க ஐயா சொல்கிறேன்?
அதாவது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாகவே சனி வராரு. அவரே 6ஆம் அதிபதியாக வராரு. 6ஆம் இடம் தான் வந்து சண்டை சச்சரவுகளை குறிக்கும், டிவோர்ஸ், விவாகரத்து அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கும். அப்போ 6 7 கூடையவனாகவே சனி வரனால தான் பொதுவாகவே இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிறதில்ல, ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருக்குது, நிறைய பிரச்சனைகள், டிவோர்ஸ் ஆகிறது, அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கொடுக்குது. ஸோ இது எப்படி நம்ம அணுகணும் அப்படின்னு பார்க்கும்போது, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க முடிஞ்ச அளவுக்கு திருமணம் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக திருமணம் பண்ணுறது நல்லது. தன்னுடைய தகுதியிலிருந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும். பெண்ணாக இருந்தால் தன்னுடைய தகுதியிலேருந்து கீழே இருக்கக்கூடிய ஆணை கல்யாணம் பண்ணணும். ஏன்னா 7 குடிவன் சனி. அப்போ அழகுலையோ படிப்புலையோ வசதியிலேயோ அவங்களுடைய தகுதியிலிருந்து கீழே இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த மாதிரி பண்ணிக்கணும். அல்லது தியாக திருமணம்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு டிவோர்ஸ் ஆன பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, அல்லது விதவையாக இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, அல்லது ஏற்கனவே மனைவி இழந்த பையனை கல்யாணம் பண்ணுறது. ஸோ மற்றவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரியான ஒரு தியாக திருமணம் பண்ணணும். இப்படி பண்ணிட்டா அந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை எதுவும் வராது.
பொதுவாக இப்போது சிம்ம லக்கணக்காரங்களுக்கு எந்த கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி?
பொதுவாக வந்து ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில கோயில்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம ஜாதக ரீதியாக கிரக வலிமையை பார்த்துட்டு தான் கோயில்களுக்கு போகணும். ஸோ காமனாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது ஒரு சிறப்பான பரிகாரம். ஏன்னா அவங்களுக்கு 2, 11 கூடியவனாவே புதன் வரார். ஸோ முழு நன்மையை கொடுக்கக்கூடியவர் புதன். அந்த புதன் நல்லா இருந்தால் பெருமாளை கெட்டியாக பிடிச்சாங்கனாலே மிகப்பெரிய முன்னேற்றம் அடையலாம். குறிப்பாக திவ்ய தேச பெருமாள்கள் அடிக்கடி எந்தெந்த ஊருக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம் திவ்ய தேசம் இருந்தால் அங்கே வழிபாடு பண்ணுறது சிறப்பு. குறிப்பாக புதன்கிழமை நாளில் பெருமாள் கோயிலுக்கு போகிறது மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சப்த கன்னிகள் வழிபாடு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பாலாம்பிகை வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், குட்டி தெய்வங்கள் அவங்களெல்லாம் வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து லைஃப்பில் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு கோயில் வழிபாடாக எடுத்துக்கலாம்.
இப்போங்க ஐயா, சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்போ வீட்டில் இருந்தே பரிகாரம் பண்ணுற மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை தான் நம்ம வாழ்வியல் பரிகாரம்னு சொல்கிறோம். வீட்டிலேருந்தே பண்ணுற பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவாக சிம்ம லக்னக்காரங்க என்ன பண்ணிக்கணும்னா, டெய்லி ஒரு வெண்டைக்காய் சாப்பிட்டா அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும். வெண்டைக்காய் சாப்பிட்ணும். ஒரு கண்டிஷன் என்ன, புதன் நல்லா இருக்கணும். அப்படி புதன் நல்லா இல்லைன்னா அந்த வெண்டைக்காயை உடச்சி போடணும். இதை பண்ணாலே அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் வந்து நிச்சயமாக ஏற்படும். அதுக்கு மேலே சிம்மம் அப்படிங்கிறது காலபுருஷத்தோட 5வது வீடாக வரனால சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் இருக்காங்க, ஒரு மனக்குழப்பத்தில் இருக்காங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய டிவியை வேற ஒரு இடத்துல மாற்றி வைக்கணும், அல்லது டிவியை புதுசாக மாற்றிடணும். இதை பண்ணிட்டாலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவுகள் வராமல் இருக்குது, ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனையில் தீர்வு கிடைக்காமல் இருக்குன்னா அவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வீட்டில் இருந்தே சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி அவங்க சரி பண்ணிக்கலாம்.
இப்போங்க ஐயா, சிம்ம லக்னக்காரங்களுக்கு எந்த பொருளை தானம் கொடுத்தா அவங்களுக்கு நல்லாயிருக்கும்?
ஸோ பொதுவாக வந்து இந்த பொருளை தானம் கொடுக்குறதுல கூட ஜாதக ரீதியாக நம்ம என்ன லக்னத்தில் பிறந்திருக்கோம், என்ன மாதிரி விஷயங்களை தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாகவே சிம்மம் வந்து தர்ம வீடுன்னு சொல்கிறோம். மேஷம், சிம்மம், தனுஷ் மூணுமே தர்ம வீடு. அது நெருப்பு தத்துவமாகவும் வரனால நெருப்பு சார்ந்த பொருட்களை தானமாக கொடுக்கறது நல்லது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எங்கேயாவது ஹோமம் நடக்குதுன்னா அந்த ஹோமத்துக்குள்ளே போடக்கூடிய தேவையான மூலிகை பொருட்களையும், ஹோம தானியங்கள்னு சொல்லுவாங்க, நவதானியங்கள், அதெல்லாம் ஹோம குச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் அவங்க வாங்கி கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய நன்மையை வந்து அவங்களுக்கு செய்யும். ஏன்னா தர்ம வீடாகவும் வருது, நெருப்பு வீடாகவும் வருது. ஸோ அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய நன்மை வந்து அவங்க அடைவாங்க.
இப்போங்க ஐயா, சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கா?
அதாவது தாந்திரிகம் அப்படிங்கிறது என்னென்னா, தந்திரமாக ஒரு விஷயத்தை செஞ்சு ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு பேர் தான் தாந்திரிகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சிம்ம லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து காலப்புருஷத்துடைய 5வது வீடாக வருது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாலே அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். குழந்தைங்களுடைய ஆசையை நிறைவேற்றினாலே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சிம்ம லக்னக்காரங்களுக்கு 11ஆம் இடம் வந்து மிதுனமாக வருது, அது காம வீடாக வருது, மற்றவரோட ஆசையை நிறைவேற்றக்கூடிய வீடாக வருது. அப்போ அபிலாசையை குறிக்கக்கூடிய வீடு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது காலபுருஷத்துக்கு 3வது வீடு, இவங்களுக்கு 11வது வீடாக வருது. ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆட்டோ டிரைவர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அவங்கள சந்தோஷமாக அவங்க வச்சுக்கிட்டாலே சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து நிகழும். ஸோ இந்த மாதிரி தாந்திரிகமாக சூட்சமமாகவும் நிறையா பரிகாரங்கள் வந்து பண்ணலாம்.
ஐயா, இப்போ இது வந்து நிறையா பரிகாரம் சொன்னீங்க, இதை பற்றி ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக இதை பற்றி வகுப்பு எடுக்க போகிறேன். ஏன்னா இந்த வருஷத்தை ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து ஒவ்வொரு லக்னக்காரங்களும் வெற்றி அடைவதற்கான பரிகார வகுப்பு போட்டுட்ருக்கேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதமும் வந்து 4 லக்னங்கள் முடிச்சாச்சு. மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம் முடிச்சாச்சு. இந்த 5வது மாதம் வந்து சிம்ம லக்னத்தை பற்றிய வகுப்பு. ஸோ அப்போ அந்த சிம்ம லக்னத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும்னு ஒரு 15 விதமான மெத்தட்ஸில் பரிகாரங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை பற்றிய வகுப்பு வந்து மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. இது ஒரு 4 மணி நேர வகுப்பு. இதற்கான கட்டணம் 1300 ரூபாய். ஸோ வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸு, மூத்த குடிமக்களாக இருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகையோடு இந்த வகுப்பு நடத்த போகிறேன். இதில் வந்து நிறையா ஒரு சீக்ரெட்டான விஷயங்கள், இது வரைக்கும் வெளிவராத தகவல்கள்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு அருமையான வாய்ப்பாக இதை கருதி யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்ததுக்கு.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.